நமக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையிலிருந்து நாம எப்படி வெளியில வரணும் அப்படின்னு முதல்ல சிந்திக்கணும். யாராவது நமக்கு உதவி செய்ய வருவாங்களா, அதுல இருந்து நம்மளை காப்பாத்துவாங்களா அப்படின்னு நாம யோசிக்கவே கூடாது. நமக்கு நாமே துணையாக இருந்து அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வரணும். இதை பழமொழி 400இல் முன்றுறை அரையனார் குறிப்பிடுகிறார். எமக்கு துணையாவார் வேண்டுமென்றெண்ணி தமக்கு துணையாவார் தான் தெரிதல் வேண்டா, பிறருக்கு பிறர் செய்வதுண்டோ மற்றில்லை தமக்கு மருத்துவர் தாம். நமக்கு ஏற்படுற நோய்க்கு நாமே மருத்துவராக இருந்து எப்படி சரி செய்து கொள்கிறோமோ அதை போலவே பிரச்சனையை நாமே கையாண்டு அதனை சரி செய்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகின்ற பாடல் இது. ஒரு குரு இருக்காரு, பனி பிரதேசத்துக்கு போறாரு, கீழே தவறி விழுந்துடுறாரு. அதை பார்த்த சீடன் பின்னாலேயே ஓடி போறான். அவரை சென்று காப்பாற்றுவான் அப்படின்னா பக்கத்துல அவரை மாதிரியே போய் படுத்துக்கிட்டான். உடனே குருவுக்கு சிரிப்பு வந்து விட்டது. நீ செய்தது சரிதான், நானா இருந்தாலும் இதை தான் செஞ்சிருப்பேன். விழுந்தவனுக்கு நிச்சயமாக எழத் தெரிய வேண்டும், விழுந்தே கிடந்தால் அவன் வாழ்வில் உயர முடியாது. விழுகின்றவன் அவனை தன்னம்பிக்கை கொண்டு தற்சார்பு கொண்டு எழுந்து நிற்க வேண்டும் என அந்த சீடனை பாராட்டினார். குழந்தை நடக்க கற்றுக்கொள்கிறது. எடுத்த உடனே நடந்துடுதா? இல்ல, கீழே விழுந்து விழுந்து மீண்டும் எழுந்து அதன் பிறகு நடக்க கற்றுக்கொள்கிறது. நாம என்ன செய்யறோம்? குழந்தை விழுந்த உடனே பதறி போய் சிலர் தூக்குவோம், சிலர் பரவாயில்ல அப்படின்னு விட்டுருவோம். அந்த குழந்தை தடுமாறி தடுமாறிதான் பிறகு மிக சிறப்பாக நடக்க கற்றுக்கொள்கிறது. அதை போல விழுந்தவர்கள் தன்னம்பிக்கையோடு எழ வேண்டும். விழுந்தே கிடந்தால் அவர்கள் வாழ்வில் உயர முடியாது என்பதை உணர்த்துகின்ற பழமொழி 400 பாடல் இது.